பாலை தயிராக மாற்றுறது மூலியமாக மட்டும் 300 கோடி ரூபா சம்பாதிக்க முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. மத்திய அரசுடைய நேஷனல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்து நேற்று குஜராத்தில் ஆனந்த் அப்படின்ற ஒரு பகுதியில் உள்துறை அமைச்சர் amitsha வந்து ஒரு புதுசாக ஒரு ஃபேக்ட்ரி திறந்திருக்காரு. இந்த ஃபேக்ட்ரி என்ன பண்ணுதுன்னா, ரெடி டு யூஸ் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி இந்த பாக்டீரியாஸ்கள், அதாவது பாலை தயிராக மாற்றுறதுக்கு ஆன ப்ராசஸ் இருக்குது. இப்போ பாலை எப்படி நம்ம தயிராக மாற்றுவோம்? வீட்டிலலாம் பால் இருக்கும், தயிர் இருக்கும், கொஞ்சம் எடுத்து நம்ம உர ஊற்றி வச்சோம்னா அடுத்த நாள் காலையில் பால் வந்து தயிராக மாறும். வீட்டிலங்கும் போது ரொம்ப ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் பால் இருக்கும். இதே நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரின்னு போயிட்டீங்கன்னா 10 லட்சம் லிட்டர் 20 லட்சம் லிட்டர் பால் இருக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம வந்து தயிராக மாற்றணும்னா அதுக்கு நம்ம வந்து சில பாக்டீரியாஸ்கள், சில டெக்னாலஜிஸ் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த டெக்னாலஜிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டென்மார்க் மாதிரியான நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கு நம்ம வந்து டென்மார்க்குக்கு அதிக செலவுகள் பண்ணிட்டு இருந்தோம். வருமானம் இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது. அது எப்படி சொல்லணும்னா, நம்ம ஊர்லேயே இருக்க மாட்டுக்கிட்ட இருந்து நம்ம பாலை கறந்து அதை நம்ம தயிராக மாற்றுறதுக்கு வேற நாடுகளுக்கு நம்ம வந்து காசு கொடுத்துருந்தோம். இந்த நிலைமையை மாற்றுறதுக்கு தான் இப்போ இந்த நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்ற நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெடி டு யூஸ் கல்ச்சர்ஸ், இந்தியாவிலேயே சுயசார்புடைய இந்த ரெடி டு யூஸ் கல்ச்சரை நம்ம ஊர்லேயே உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு ஃபேக்ட்ரி வந்து திறக்கிறாங்க. இது மூலியமாக மட்டும் 300 கோடி ரூபா லாபம் இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படின்னு amitsha அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 45 கோடி ரூபா செலவு பண்ணி இந்த ஃபேக்ட்ரி வந்து குஜராத்தில் வந்து திறக்கிறாங்க. இது வந்து ஒரு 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 பெரிய பிரேக் த்ரூ, நம்மளுடைய இந்தியாவுடைய பால்வளத்துறை நிறுவனத்திலே இது ஒரு பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து gst வரியை வந்து குறைச்சிருக்காங்க. இது மூலிமா விவசாயிகளுக்கு நேரடியாக 10 கோடி ரூபா வரைக்குமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. gst ரிஃபார்ம்ஸ் வந்து இந்த டைரி ப்ராடக்ட்ஸ் எது எதுக்கெல்லாம் குறைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலுக்கும் சீஸுக்கும் பார்த்தீங்கன்னா 0 டேக்ஸ் போட்டிருக்காங்க, வரியே கிடையாது. அதே மாதிரி பட்டர், கீ இந்த மாதிரியான பொருள்களுக்கு பார்த்தீங்கன்னா 12% 5% குறைச்சிருக்காங்க. அதே விவசாயிகள் கூடுதலாக பலனடைகிறதுக்காக டிராக்டருக்கு 5% gst வந்து போட்டிருக்காங்க. இயற்கை உரங்கள் பயன்படுத்துபவர்களுக்கு வந்து 18% 5% வந்து வரி வந்து குறைச்சிருக்காங்க. இது விவசாயிகளுக்கு இன்னமும் கூடுதலாக ஊக்கமளிக்கக்கூடிய சில விஷயங்களா இருந்திருக்கு. சரக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறதுக்கான இந்த கார்கோஸ் மாதிரியான டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸுக்கு 28% வரி இருந்தது. இப்போ வந்து 18% வரி குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கார்கோஸ்க்கு போடக்கூடிய இன்சூரன்ஸ் வந்து 5% டேக்ஸ் வந்து குறைச்சிருக்காங்க. இது மூலியமா சரக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த நகர்த்துறதுக்கான வரிகளையும் குறைச்சிருக்காங்க. கூடுதலாக விவசாயிகள், அதே மாதிரி மாடு வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க கூடுதல் லாபம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையும். இது வந்து யார் யாருக்கெல்லாம் லாபம் அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நுகர்வோர் தான், கன்சியூமர்ஸுக்கு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில இந்த பால் சார்ந்த பொருட்கள் நம்மளுடைய ஒரு இன்றியமையாத ஒரு தேவையாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். நம்ம டெய்லி பால் வாங்குறோம், தயிர் வாங்குறோம், வெண்ணெய், பட்டர், இந்த மாதிரி பல பாலோடைய பை ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வாங்குறோம். இதோட வரிகள் குறையிறது மட்டும் மூலியமா இந்த பொருளை இந்தியாவிலேயே முழுமையாக இந்தியாவிலேயே தயாரிக்கிறது மூலியமா இதோட விலைகள் வந்து குறையும். இந்த விலைகள் குறையிறதுனால பாலில் பால் சார்ந்து இருக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து அதிகமாக வாங்குறது மூலியமா அதிகமான ப்ரொடக்ஷன்ஸ் தேவைகள் ஜாஸ்தியாகும், ப்ரொடக்ஷனும் கூடும். ப்ரொடக்ஷன் கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக விவசாயிகள் அந்த மாடு இல்லை விவசாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பொருட்களுக்கு வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக மூலிமா அவங்களுக்கும் வருமானங்கள் கூடுதலாக போய் சேரும். இது மூலிமா அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து மேலே ஒரு ஸ்டெப்பு கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இந்த ரெடி டு யூஸ் கல்ச்சர் நம்ம ஊரில் இருக்க நம்ம ஊருக்கு தகுந்தபடி இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. என்ன சுயசார்புடையதாக இருக்கனால இது என்னன்னா பாலால் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து நீண்ட நாட்கள் வரைக்கும் இருக்கிறதுக்காகவும் அதே மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் குவாலிட்டியாக இருக்கிறதுக்குமான அளவுக்கு இந்த ரெடி டு யூஸ் கல்ச்சரை உருவாக்கியிருக்காங்க. பொதுவாகவே இந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நகர்மயமாக்கலை சேர்ந்து சார்ந்தே இருக்கிற மாதிரி இருக்கிற நிலைமை மாதிரி இப்போ கிராமப்புறங்கள்லையும் பொருளாதார வளர்ச்சிகள் வந்து கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிராமப்புறங்களில் தான் விவசாயங்கள் அதிகமாக நடக்குது. அதே மாதிரி கிராமப்புறங்களில் தான் மாடு வளர்க்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கிராமப்புறங்களில் வருமானங்கள் கூடுறது மூலிமா கிராமப்புறங்களும் மேம்படுறது, பொருளாதார ரீதியாக மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த முன்முயற்சியால் இருக்கும் அப்படின்னு அது பலரால் எதிர்பார்க்கப்படுகிறது.